நல்ல தரமான சுவையான ஒரு அட்டகாசமான காஃபி ஜஸ்ட் முப்பது ரூபாய்க்கு. ஃப்ரெஷ்ஷாக சூப்பர் சாஃப்டாக ஒரு பன் பட்டர் ஜாம், அது நாற்பது ரூபாய்க்கு. காஃபி கூட பன் பட்டர் ஜாம் வேணாமா அப்படின்னா இது உங்களுக்காக காத்திருக்கிறது ஃப்ரெஷ்லி குக்டு உஸ்மானியா பிஸ்கட்ஸ். அதுவும் பத்து ரூபாய்க்கு மூணு பிஸ்கட்ஸ் தராங்க. மூணுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் இருக்குது. அது போதாதுன்னா சூப்பரான சமோசா. நண்பர்களே, ஒரு ஈவினிங் டைமில் காஃபி குடிக்கலான்ட்டு நான் இன்னைக்கு வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா நகர் ஃபிஃப்த் அவென்யூல இருக்கிற லக்ஷ்மி காஃபி. டாப் குவாலிட்டியில் சுவையான ஒரு காஃபியை வெறும் முப்பது ரூபாய்க்கு இங்கே தராங்க. நம்ம சேனலில் ரீசெண்டாக ஏ டு பி பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் ஏ டு பி எப்படி ஹை ப்ரைஸ்க்கு காஃபியை விற்கிறாங்கன்னு நம்ம பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லை, ரேட் டிஸ்பிளே இல்லாமலும் ஏ டு பியில் எப்படி பொருட்களை விற்கிறாங்கன்றதையும் நம்ம பார்த்துருந்தோம். அந்த வீடியோக்கு கீழே நிறைய பேர் என்ன திட்டி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன விலைவாசி விற்குது தெரியுமா? ஏ டு பி கிட்ட எப்படி நீ கம்மி ரேட் எதிர்பார்க்கலாம், எந்த கடைக்கு போனாலும் விலை அதிகமாக தான் இருக்கும், இந்த மாதிரி பலதரப்பட்ட கமெண்ட்ஸ் தான் எனக்கு கிடைச்சது. சென்னை அண்ணா நகரில் மோஸ்ட் ப்ரீமியம் லொக்கேஷனான ஃபிஃப்த் அவென்யூவில் ஒரு காஃபி கடை. இங்கே காஃபி ஜஸ்ட் முப்பது ரூபாய்க்கு தராங்க. அந்த காஃபி பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸ் சுவைங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய குவான்டிட்டியும் கொடுப்பாங்க. என்னுடைய ஏ டு பி வீடியோ பார்த்து கமெண்ட் போட்டவங்களுக்காகவே இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். வாங்க, முப்பது ரூபாய் காஃபி எவ்வளோ சூப்பராக இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். இன்ஃபேக்ட் இது எங்களுடைய ஃபேவரட் காஃபி ஜாயிண்ட். அண்ணா நகர் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக குடிக்கிற ஒரு காஃபி கடை தாங்க இந்த லக்ஷ்மி காஃபி. ஒரு நல்ல காஃபின்றது நம்ம குடிக்கும்போது நாக்கில் படுறது மட்டும் இல்லைங்க, நம்ம குடிக்கிறதுக்கு முன்னாலேயே நம்முடைய நாசியையும் டச் பண்ணுறது தான். இந்த காஃபியோட அரோமா இருக்குங்களே, சொல்லி மாளாதுங்க. அப்படி ஒரு அற்புதமான ஸ்மெல்ங்க. இந்த இடத்துல ஈவினிங் டைமில் விதவிதமான snacks விற்கிறாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கினது பார்த்தீங்கன்னா samosa. Crispy onion samosa just twenty ருபீஸ்க்கு தராங்க ஒரு பேக்கெட். நீங்களே பாருங்கள், கிட்டத்தட்ட நாலு பீஸ் இந்த சமோசா பேக்கில் இருந்தது. சமோசா ட்ரை பண்ண நம்ம அடுத்து ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் அண்ட் கிறிஸ்பி பிஸ்கட்ஸ். இவங்க இந்த பிஸ்கட் வந்து உஸ்மானியா பிஸ்கட்ஸ்னு சொல்கிறாங்க. பத்து ரூபாய்க்கு மூணு பீஸ் பிஸ்கட் தராங்க. அவ்வளவு கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. சூடாகவும் இருக்குது. இந்த பிஸ்கட் வந்து ஒன்று மூணு ரூபாய் சில்ட்ரன்னா பார்த்துங்க. அந்தளவுக்கு கம்மி ரேட் கலையமாக சென்னையில் எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப ரொம்ப க்ரன்ச்சியாக இருந்ததுங்க. அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்களே பார்க்கலாம். ஃப்ரெஷ்லி பேக்டு பிஸ்கட்ஸ்ன்றதை நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ ஃப்ரெஷ் அண்ட் கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த லக்ஷ்மி காஃபி ஹவுஸில் நாங்கள் கடைசியாக ட்ரை பண்ண ஐட்டம் இதோ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த பன் பட்டர் ஜாம். இந்த பன் பட்டர் ஜாமும் உங்கள் கண் முன்னாலே ஃப்ரெஷ்ஷாக இவங்க செஞ்சு தராங்க. இங்கே பன் பட்டர் ஜாம் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தரத்துக்கு தாங்க அந்த ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுக்கிறாங்க. பன்னுடைய இன்னர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. கையில் தொடும்போதே ஒரு பூ மாதிரி அவ்வளோ மிருதுவாக அந்த பன் இருக்குங்க. ஒரு half an hour time spend பண்ண பிறகு நாங்கள் அங்கே கிளம்ப போது பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வந்துருச்சுங்க. இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இந்த ரெஸ்டாரண்ட் வந்து எவ்வளோ பாப்புலருன்ட்டு. இந்த வீடியோ மூலம் ஏ டு பிக்கும் மற்ற பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கும் நாங்கள் வைக்கிற கோரிக்கை, தயவு செய்து காஃபியோட ப்ரைஸை நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபான்னு வைக்காதீங்க. கொஞ்சம் மிடில் கிளாஸ் நினச்சி பார்த்து ரேட்டை முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய் மிகாமல் பார்த்துங்க. நாங்கெல்லாம் உங்களுக்கு நன்றியோடு இருப்போம்.
நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அட்டகாசமான வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது.